அறிவுஜீவிகள் அமர்ந்திருக்கின்ற இந்த சிற்றரங்கில் எனக்கும் வாய்ப்பளித்த ARASA MURUGUPANDIAN ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்ன அப்படின்னா, தலித் சுதந்திர போராட்டம் தெரிந்த உண்மையும் தெரியாத வரலாறும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்டம், இந்திய சுதந்திர போராட்டம் 1947ஓட முடிஞ்சிருது. ஆனால் தலித் சுதந்திர போராட்டம் என்பது ஒரு முடிவில்லாமல் போய்கொண்டே இருக்கிறது. நம்ம பேச்சு வழக்கில் கூட சொல்லுவோம், ஆட்சிகள் மாறினால் ஆட்சிகள் தான் மாறிக்கொண்டே போகிறது, காட்சிகள் மாறவில்லை என்று. இப்பொழுதும் அதே தான் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆங்கிலேயரிடமிருந்து நாம் பெற்ற அந்த சுதந்திரம், சுதந்திரம்ன்ற பேரில் பெற்ற சுதந்திரம் யாருக்கான சுதந்திரம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி நம் முன்னால் எழுகிறது. அது தீண்டத்தகாதவருக்கு இன்றைக்கி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க தலித் மக்களுக்கு சுதந்திரமாக இருக்கின்றதா அப்படின்ற கேள்வியை இந்த புத்தகத்தில் ஐயா அவர்கள் முன்வைக்கின்றார். கிட்டத்தட்ட ஒரு 9 தலைப்பில் சொல்லிக்கொண்டே போகிறார். என்னென்ன போராட்டங்கள் நான் ஒரு 10 நிமிஷத்தில் முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். என்ன முக்கியமான விஷயமோ அதை மட்டும் சொல்லிவிட்டு, ஏன்னா நேரம் கருதி என்னை விட சீனியர்ஸ்லாம் பேச வேண்டியிருக்கு. அண்ணன் ஸ்டாலின் ராஜாங்க பேச வேண்டியிருக்கு, ஐயா பாலசுப்ரமணியன் ஐயா பேச வேண்டியிருக்கு, அண்ணன் பாலாண்ணாலாம் பேச வேண்டியது இருக்குது. அதனால் சுருக்கமாக என்னுடைய கருத்தை பதிவு செய்யலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றேன். அதனால் இது முக்கியமான புத்தகமாக நான் கருதுகிறேன். ஏன்னா இந்திய நாடாளும் இந்திய பழங்குடிகள் என்ற புத்தகத்தை சமீபத்தில் சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் வெளியிட்டாங்க. அப்போ தான் முதல் முதல்ல கேப்டன் எஸ். கலியபெருமாள் ஐயா அவர்களை நான் சந்தித்தேன். அப்பொழுது தான் அவர் ஒரு 10ற்கு மேற்பட்ட புத்தகத்தை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வாசிக்க ஆரம்பித்தேன். இந்த வயசுலையும் கிட்டத்தட்ட 82 83 வயசுலையும் தளராமல் புத்தகத்தை எழுதிக்கிட்டே இருக்கார். பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. இன்னொன்று இந்த புத்தகத்தில் ரொம்ப முக்கியமான விஷயமா என்ன பார்க்குறேன் அப்படின்னா, அவருடைய பிப்ளோகிராபியாக இருக்கட்டும், அல்லது ஃபுட் நோட்ஸ் அடிக்குறிப்பாக இருக்கட்டும், துணை நூல் பட்டியலாக இருக்கட்டும், இவர் யாரை பின்பற்றிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபா சாஹேப் டாக்டர் Ambedkar அவர்களை பின்பற்றி. ஏன்னா Ambedkar தான் நிறைய டேட்டாஸை கொடுத்துக்கிட்டே போவார். டேட்டாஸுகள் நிறைய கொடுத்து உள்வாங்கிட்டுறது மூலம் தான் ஆய்வுகள் சிறப்பாக அமையும் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டாக பாபா சாஹேப் Ambedkar தான் நமக்கு முன்னோடியாக இருக்கார். அந்த முன்னோடியின் வழி வந்த டாக்டர் எஸ். கலியபெருமாள் அவர்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபுட் நோட்ஸாக இருக்கட்டும், பிப்ளோகிராபியாக இருக்கட்டும் கொடுத்துக்கிட்டு தரவுகளை செறிவாக கொடுத்து கொண்டே போயிடுறார். அதெல்லாம் இந்த புத்தகத்தில் நம்ம இருந்து முன்னோடியாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு தலைப்பு என்ன ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா, நான் கிட்டத்தட்ட ஒரு 30 பக்கத்துக்கு படித்து நோட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் பேசிகிட்டே இருந்தால் அவ்வளோ சில முக்கிய விஷயத்தை மட்டும் நான் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம்னு நினைக்கிறேன். சுதந்திர போராட்டம், தலித் சுதந்திர போரினுடைய வேர்கள் அப்படின்னு சொல்லிட்டு முதல் தலைப்பு சொல்லியிருக்காரு. 9 தலைப்பு சொல்லிகிட்டே போனோம்னா நைட் ஆயிரும். சில முக்கியமான விஷயத்தை மட்டும் நான் சொல்லிகிட்டே போனோம். கிட்டத்தட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் 1885 ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் அப்படின்றவர் இந்திய தேசிய காங்கிரஸ் என்ற ஒரு அமைப்பை துவங்குறாரு. அந்த இயக்கம் துவங்கப்பட்டு அது யாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய உயர்சாதி இந்துக்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. காந்தியாக இருக்கட்டும், உயர்சாதி இந்துவாக இருக்கட்டும், அவங்களுக்கு தான் அது வந்து சப்போர்ட்டிவாக இருந்திருக்கு. தீண்டத்தகாத மக்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கலை அப்படின்ற விஷயத்தை பகிர்ந்து கொண்டே போகிறார். இன்னொன்று, வெகுஜன மக்களுக்கான கட்சியாக மட்டுமே இந்திய தேசிய காங்கிரஸ் இருந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை சொல்கிறாரு. அந்த வெகுஜனம் என்பது யார் அப்படின்னா பொதுமக்கள் கிடையாது. குறிப்பாக யாரை சொல்கிறான்னா சாதியிலையும் பணத்திலையும் உயர்ந்தவங்க யாரோ அந்த வெகுஜன மக்களை தான் ஸோ இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் ஆதரிச்சுக்கிட்டு போச்சு அப்படின்ற விஷயத்த சொல்கிறாரு. இப்போ என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, தங்களை எல்லாம் எஜமானர்களாக கருதி கொண்டு, அதாவது தெரிந்தோ தெரியாமலோ தலித்துகள், இங்கே இருக்கக்கூடிய தலித்துகள் அவங்களுடைய அறியாமையினாலும் அவங்களுடைய எல்லாத்தையும் இழந்து அவங்களுக்கு எஜமானராக யாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய உயர்சாதி இந்துக்களை. சரி, அவ்வாறு ஏற்றுக்கொண்டிருக்கும் போது தலித்துக்கு, அதாவது நம்ம பழமொழி சொல்லுவோம்ல, எனக்கு வந்தால் ரத்தம் உங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி மாதிரி. இவங்க இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, ஆங்கிலேயர்கள் இவங்களை ஒடுக்குனா மட்டும் அது ஒடுக்குமுறைக்கு ஆளாகிறாங்களாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய தலித்துகளே அகதிகளாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்ல, ஒடுக்கிக்கிட்டு இருக்காங்களே, அதற்கான தீர்வு என்ன அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா உயர்சாதி இந்துக்கள் காந்தி கூட ஒரு இடத்துல சொல்லிக்கிட்டே போறாரு. என்ன சொல்றாரு காந்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலித்துகள் தங்களுக்கான சுதந்திரத்தை பெறுவது வரைக்கும் காத்திருக்கணுமா, காலம் கணியணுமா, ஒன்று சேர்ந்து அவங்களாம் வலிமையெல்லாம் திரட்டி போராடக்கூடாதான். அவங்களுக்கா எப்போ உயர்சாதி இந்துக்கள் தங்களுடைய இதை கொடுக்குறாங்களோ அது வரைக்கும் காத்திருக்கணுமா. ஆனால் இவங்கள் மட்டும் இவங்களுடைய எஜமானர்களாக இருக்கக்கூடிய ஆங்கில அரசுகிட்ட இருந்து உடனே விடுதலை வாங்கி கொள்ளணுமா அப்படின்ற எவ்வளோ பெரிய முரண் பாருங்க. இந்த முரண்பாட்டை ஐயா அவர்கள் நமக்கு வரலாற்று பேராசிரியர்னால தரவுகளோட புள்ளி விவரங்களோட அப்படியே சொல்லிக்கிட்டே போறார் என்பது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. அதை தாண்டி ஆங்கில அரசு இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்றாரு. நீங்க பாருங்களேன், கிட்டத்தட்ட 2000 வருஷத்துல ஒரு 1800 18 நூற்றாண்டுன்னு வச்சுக்கோங்களேன், 18 நூற்றாண்டுல இந்தியாவை ஆட்சி செய்தவர்கள் நிறைய பேர் சொல்றாங்க. அதில் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லக்கூடியது பாருங்க, பார்த்தீங்கன்னா சகர்கள், பகலவர்கள், குஷானர்கள், இந்தோ கிரேக்கர்கள், அராபியர்கள், சுல்தான்கள், கில்ச்சிகள், முஸ்லீம்கள், முகலாயர்கள், இப்படி சொல்லிக்கிட்டே போறாங்க. இது என்ன முக்கியமான, இவங்கெல்லாம் ஆட்சி செய்யும் போது எதிர்க்காத உயர்சாதி இந்துக்கள் இப்போ மட்டும் ஆங்கிலேயர் ஆட்சி செய்யும் போது ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நுட்பமான விஷயத்தை. ஏன்னா அவங்க நிர்வாகத்திலையும் பணத்தை வரி வசூல் செய்கிறது மட்டுமே அவங்களுடைய கொள்கையாக இருந்திருக்கு. கீழே இருக்க மக்களை பற்றி, பொதுமக்களை பற்றி, சாதாரண எளிய மக்களை பற்றி, தலித்துகளை பற்றி அவங்களுடைய கவலையே கிடையாது அப்படின்றத ரொம்ப முக்கியமாக பதிவு பண்ணுறாரு. அப்போ அதாவது உயர்சாதி இந்துக்களுக்கு பிரச்சனை வராத வரை பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை கொடுத்தது யாருன்னா ஆங்கிலேயர். ஆங்கிலேயர் என்ன பிரச்சனை கொடுத்தாங்க அப்படின்னா, இங்கே ஆங்கிலேயர் வந்ததுக்கப்புறம் தான் இங்கே இருக்கக்கூடிய தலித்துகளுக்கு கொஞ்சம் கல்வி கிடைக்குது, கொஞ்சம் மருத்துவம் கிடைக்குது, வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு இதெல்லாம் கிடைக்குது. இதை பார்த்து தாங்கிக் கொள்ள முடியாத உயர்சாதி இந்துக்கள் என்ன பண்ணுறாங்க, ஆங்கிலேயர்களை முதன்மையாக விரட்டணும். அவங்கள விரட்டுறதா தான். ஏன் அப்படின்னா இவங்க எல்லாமே தலித்துகளுக்கு சலுகைகள் கொடுத்துட்டாங்கன்னா தலித்துகள் ஈக்குவல் ஆயிரும், நமக்கு என்ன கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது. இந்து சமயம், சாஸ்திரம், மனு தர்மம் அப்படின்ற கட்டமைப்பு உடஞ்சு போயிடும். உடஞ்சு போச்சுன்னா உங்க புட்டு வெடிச்சு போயிடும். அதனால் என்ன செய்ய முடியாது, இங்கே நாம் வந்து ஆங்கிலேயர்களை வேகமாக எந்த அளவு வேகமாக விரட்டுறோமோ அந்தளவு தான் நமக்கு வந்து பாதுகாப்பு, சேஃப்டின்னு நினச்சி இங்கே இருக்கக்கூடிய அந்த இந்துக்கள் ஆங்கிலேயரை விரட்டுவதில் குறியாக இருந்தார்களே ஒழிய தங்கள் சொந்த தாய் நாட்டினுடைய தலித்துகளுக்காக எதுவுமே செய்யவில்லை அப்படின்ற கருத்தை வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா பதிவு பண்ணிக்கிட்டே போய்கிட்டே இருக்காரு. அதே சமயம் இன்னொன்று, சரி இப்படி தான் இங்கே இருக்கக்கூடிய உயர்சாதி இந்துக்கள் தான் இப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேலை நாட்டிலிருந்து இறக்குமதியான அன்னி பெசன்ட் போன்ற அம்மையார்கள் அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, இங்கே இருக்கக்கூடிய இந்து கலாச்சாரத்தை உள்வாங்கி கொண்டு இவங்களை ஒரு இடத்துல சொல்கிறாங்க, உயர் சாதி மாணவர்களும் தாழ்ந்த சாதி மாணவர்களும் ஒன்றா சேர்ந்து படித்தாங்கன்னா இங்கே இந்து சனாதனம் என்ன ஆயிடுமா, கெட்டு போய் விடுமா, அழிந்து போய் விடுமா, இதை வந்து ஒரு காலத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு uplift of the depressed classes அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கிளை அவங்க சொல்லிட்டு போகிறத வந்து ஐயா வந்து பதிவு செஞ்சுட்டு போயிட்டே இருக்காரு. இது இந்த மாதிரி உயர் சாதி இந்துக்களும் இந்த காந்தியமும் நம்ம கீழ்த்தட்டு மக்களுக்கு எதுவுமே முக்கியமான விஷயத்துக்கு அவங்க வந்து சுதந்திர போராட்டத்துக்கு விடிவே கொடுக்கல அப்படின்ற விஷயத்தை பதிவு செஞ்சுக்கிட்டே போகிறாரு. இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகிறாரு. சரி, இந்திய தேசிய காங்கிரத்தில் மோசமானவங்க தான் இருக்காங்களா, நல்லவங்க கிடையாதா? அதில் ரெண்டு முக்கியமான விஷயத்தை சொல்கிறாரு, வெளி சீர்திருத்தம், உள் சீர்திருத்தம் அப்படின்னு சொல்கிறார். அது என்ன வெளி சீர்திருத்தம்னா, இந்திய தேசிய காங்கிரஸ் என்ன செய்யுமா, நாட்டு மக்களுக்காக சுதந்திரத்திற்கு மட்டும் போராடுமா, இங்கே இருக்க தலித்துக்களுக்காக போராடலாம். காரணம் என்னன்னா, அவங்கவுங்க சாதிக்காரங்க அவங்கவுங்க இதை பார்த்துக்கோங்க. எப்படி எவ்வளவு கேவலமான நுட்பமான விஷயம். நான் இதை படித்து பார்க்கும்போது, இந்த புத்தகத்தை படித்து பார்க்கும்போது எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் தோணுச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்து உயர் சாதி பிராமணர்கள், இந்த உயர் சாதின்னு இருக்காங்கல்ல, அவங்க தாழ்த்தப்பட்ட மக்களை, இங்கே இருக்க பிற்படுத்தப்பட்ட மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை எப்படிடா இன்னும் ஒடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறதை விட அவங்க என்ன செஞ்சிருக்கலாம், ஏதாவது அறிவியல் பூர்வமாக ஏதாவது கண்டுபிடிச்சிருக்கலாம், ஏதாவது முக்கியமான விஷயங்கள் பண்ணியிருந்தா இந்தியா என்ன ஆகிடும்னா வல்லரசாக இருக்கும். சத்தியமாக அந்த விஷயத்தை பண்ணவே இல்லை. இன்னும் நீங்கள் எழுதி கூட வச்சுங்க, இந்தியா வளர்ந்து வருகின்ற நாடாக இன்னும் 200-300 வருஷத்துக்கு அப்புறம் கூட வளர்ந்து வருகின்ற நாடாக தான் இருக்கும். வளர்ந்த நாடாக சத்தியமாக இருக்காது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஜாதி, இங்கே இருக்கக்கூடிய மதம், பெண்களுக்கு விடுதலை இல்லாமல் இதெல்லாம் சமநிலை பெறாமல் இந்திய நாடு கண்டிப்பாக வல்லரசாக ஆகாது. இதுதான் உலக அளவில் பாருங்கள், வர்க்க போராட்டம் இருக்குது, இன போராட்டம் இருக்குது, மதம் இருக்குது. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் சாதி என்ற ஒரு கொடூரமான வேறு. அதனால தான் இங்கே வருகின்ற இஸ்லாமிய மதமாக இருக்கட்டும், கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், எல்லா மதமே இந்த திமிங்கலமாக இங்கே இருக்கக்கூடிய இந்து மதங்கள் அப்படியே கபலீகரம் பண்ணிடுது. அந்த திமிங்கலத்தை நம்ம எதிர்க்கிறோம்னா என்ன செய்யணும், ஒன்று கூடி எல்லாருமே சேர்ந்து எதிர்க்கணும். இதில் முக்கியமான இன்னொரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே போகிறார். என்ன அப்படின்னா, செங்குத்து படிநிலை சமூக அமைப்பு அப்படின்னு சொல்கிறார். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இதில் என்னன்னா ரொம்ப முக்கியமான விஷயமா சொல்கிறாரு, மிக மிக அந்தஸ்து பெற்றவர்கள் பிராமணர்கள், மிக அந்தஸ்து பெற்றவர்கள் சத்திரியர்கள், கொஞ்சம் அந்தஸ்து பெற்றவர்கள் வைசியர்கள், தாழ்ந்தவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சூத்திரர்கள். இதில் எதுலையுமே வராத ஒரு கோஷ்டி இருக்குது. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க தான் தலித்துகள். அந்த தலித்துகள் எப்படிப்பட்ட யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பௌத்தர்கள், பூர்வ பௌத்தர்கள். அவங்களுடைய மதங்களை அடித்து ஒழிச்சு எல்லாத்தையும் பண்ணிட்டு அவங்கள சூத்திரர்களுக்கும் கீழே மிக தாழ்ந்த முறையில் ஒடுக்கப்பட்டார்கள் அப்படின்ற விஷயத்தை. இது உண்மையான விஷயம். இவங்க வந்து வர்ணாசிரமத்தில் வர, அதனால தான் இவர்கள் தலித்துக்களை என்ன சொல்கிறாங்கன்னா அவர்ணர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டே போகிறார்கள். அதனால தான், ஏன்னா தலித்துக்கள் கீழே இருக்க மக்கள், பிற்படுத்த மக்கள், தலித்துக்கள் எல்லாருமே யாருன்னா அறிவுஜீவிகள். அறிவுஜீவிகளை பார்த்தாலே இவங்களுக்கு என்னன்னா எப்பயுமே ஒரு நடுக்கம் இருக்கும். அந்த நடுக்கம் தான் இந்த உயர் சாதி இந்துக்களுக்கு இருந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்த்துக்கொண்டே போக வேண்டும். இந்த படிநிலை சமூகம் என்ன மாதிரியான நுட்பமான மனநிலையை உருவாக்கி அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலேருந்து இப்போ கீழே இருக்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து மேலே இருக்கணும், எதிர்க்கலாம் தானே. ஆனால் எதிர்க்க மாட்டாங்க. ஏன்னா கீழே இருக்க இடைசாதிகள் இன்னொருத்தங்கிட்ட சமரசம் பேசினா அவன் மேலே வந்துடுவானோ அப்படின்ற பயம். இப்படியே தான் போயிட்டு இருக்கு. எல்லாருமே கீழே இருக்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து பிராமணியத்துவம், அதாவது பார்ப்பனியத்துவத்தை எதிர்க்க மாட்டாங்க. ஏன்னா அவனுடைய ஜாதிக்கு ஏற்ப அங்கே என்ன கொடுத்துருக்குன்னா சலுகைகளும் உரிமைகளும் கொடுத்துருக்கு. எல்லாத்துக்குமே உரிமைகள் இங்கே பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கு. அதனால எனக்கு கொஞ்சம் உரிமை கொடுத்துருக்காங்க, உனக்கு இங்கே இன்னொரு மனநிலை என்ன இருக்குன்னா, எனக்கு கீழே இன்னொரு சாதி இருக்குது, எனக்கு கீழே இன்னும் நான் மிதிக்கிறதுக்கு இன்னொரு தெரியும், நான் மிதிக்க இன்னொரு தெரியும் அப்படின்ற கான்செப்டில் என்னுடைய ஜாதியை என்னுடைய மதத்தை நான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய சூழலில் தான் இந்த மோசமான நுட்பமான விஷயத்தை ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சது யாருன்னா இந்த பிராமணியத்துவம், இந்த மனுஸ்மிருதி. இதற்கு எதிராக நாம் போராடாமல் இந்திய சமூகத்தில் தலித்துகளின் விடுதலை என்பது வெறும் காணல் நீராக மட்டுமே இருக்கும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா சொல்கிறேன். இதே போல் சொல்லிட்டே போல் சொந்த நாட்டில் நீர் இருந்த ஒரு போராட்டம் நமக்கே தெரியும். Ambedkar வந்து மாகத் என்ற ஊரில் சவுதார் குளத்தில் நீர் இருந்தப்போ 1927 அப்படின்ற விஷயத்தை நம்ம படிச்சோம். எவ்வளோ தண்ணி குடிக்க அதில் சொல்கிறாரு, பாம்பு பூரா எல்லாமே அந்த தெருவழி போகுது, தண்ணீரை குடிக்குது, எல்லாம் பண்ணுறது. ஆனால் சக மனிதனுக்கு அந்த உரிமை பறிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்தை பதிவு பண்ணுறாரு. அதனால தான் அவர் என்ன செஞ்சார், அதை போராடி வெற்றி பெற்றார். அதில் கூட பாருங்கள், குளத்தை தூய்மை பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு பசுவினுடைய கோமியத்தையும், அதாவது பசுவினுடைய சாணத்தையும் அங்கே கரைச்சி, இங்கே பாருங்கள், மனிதன் குடித்தாலே தீட்டா போகுதுன்னு சொல்கிற அந்த குளத்தில் பசு சாணத்தையும் பசுவினுடைய மூத்திரத்தையும் கலந்த புனிதமாயிருமா. இவங்களுடைய சயின்டிஸ்ட்டை பாருங்கள், இன்னும் அப்படி தானே சொல்லிக்கிட்டே போகிறாங்க. மூத்திரம், அதாவது பசுவினுடைய மூத்திரத்தை குடிச்சோம்னா நமக்கு அறிவு வளரும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது IIT professor, Chennai IIT professor Kamakoti director அந்த ஆள் சொல்கிறாப்புல, என்ன சொல்கிறாப்புல, இன்னும் பசுவினுடைய மூத்திரத்தை குடிங்க உங்களுக்குலாம் காய்ச்சலே வராது அப்படின்ற ஐஐடி ப்ரொஃபஸரே இப்படி இருக்கும்போது, ஒரு பிராமின் இருக்கும்போது அப்புறம் மற்றவங்க எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? இது போன்ற அறிவியலுக்கு ஒப்பாத இன்னொரு விஷயம், ஆங்கிலேயர்களை இந்துக்கள், உயர்சாதி இந்துக்கள் எதிர்க்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஆங்கில வளர்ச்சி அவங்களுக்கு பிடிக்கல. அதாவது குறிப்பாக மருத்துவமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், சமூக பொருளாதார வளர்ச்சியாக இருக்கட்டும், போக்குவரத்து எதுவுமே பிடிக்காமல் அவங்களுடைய பாரம்பரிய பண்பாடு அப்படின்ற போர்வைகளை ஒழிஞ்சிக்கிட்டு இங்கே இருக்க உயர் சாதிகள் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, அதை தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம உடைக்காமல் வந்து மேலே வர முடியாது அப்படின்ற விஷயத்தை சொல்லிகிட்டே போகிறாரு. அதனால் சொந்த நாட்டில் நீர் குடிக்கவே நம்மளாம் வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். அதே கோவில் நுழைவு போராட்டம் அதே தானே. சொந்த நாட்டில் கோயில் வைக்கமாக இருக்கட்டும், குருவாயூராக இருக்கட்டும், ஏன் மேல்பாதியாக கூட இப்போ இருக்கட்டும், மேல்பாதியாக கூட இருந்தால் கூட நம்ம வந்து இப்போ கோயிலுக்குள்ளே போயிட்டு வர முடியுதா? அந்த சூழல் தான் நம்மளுடைய இந்திய சமூகத்தில் இருக்குது. அப்போ தலித்துகள் சுதந்திர போராட்டம் என்பது யார் இன்னும் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது அப்படின்ற ஐயா ஒரு முக்கியமான முக்கியமான கருத்தை பதிவு செய்கிறார். இந்த நூலுக்கு நான் முன்னுரை எழுதியிருக்கேன், ஆனால் நான் முடிவுரை எழுதலை அப்படின்ற விஷயத்தை சொல்கிறார். முடிவுரை எழுதலை அப்படின்னா, ஏன்னா தலித் சுதந்திரம் அடையாமல் எழுதப்படுகின்ற எந்த Dalit சம்பந்த தலித்துகள் ஆதரவு நூல்களுக்கும் முடிவுரை என்பது கிடையாதுன்னு சொல்கிறார். ஆனால் புனித பாண்டியன், Dalit முரசினுடைய ஆசிரியர் புனித பாண்டியன் என்ன செஞ்சிருக்காரு, அவருடைய அணிந்துரையில் பதிவு பண்ணியிருக்காரு. என்ன ஒரு விஷயம்னா, இந்த கருத்தை நான் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறேன். ஏனென்றால் Ambedkar அதுக்கு தீர்வு சொல்லியிருக்காரு. காரணம் என்னன்னா, உண்மையிலே Ambedkar ஐ நாம் இன்னும் உள்வாங்கிக் கொள்ளவில்லை, சரியான முறையில் உள்வாங்கிக் கொள்ளவில்லை. இப்போ Ambedkar ஜெயந்தி கொண்டோம் ஏப்ரல் 14, எனக்குமே உடன்பாடு இல்லை. மாலை போடுறாங்க, பத்தி ஏற்றுறாங்க, மரியாதை செய்கிறாங்க, ஃபேஸ்புக்கில் போடுறாங்க. சரி, இதெல்லாம் இது வந்து ஒரு வகை ஏஸ்தட்டிக்ஸ், அழகியல் தேவையா? தேவை. நீங்கள் போய் பாருங்களேன், கௌதம் புத்தா நகரில் மாயாவதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு 1000 ஏக்கர் நிலத்தை பிரித்து போட்டு Ambedkar உக்கு பெகன் அவங்களுக்கு அவங்களே செலவு வச்சுக்கிட்டாங்க. அதனால தான் அவங்க ஆட்சியில் இருந்தாங்க. இதெல்லாம் தேவையான ஒரு காலகட்டத்தில் கேட்டாங்க, தேவை ஏஸ்தட்டிக்ஸ், அழகியல் வேணும். அழகியல் மட்டுமே வேணுமா அப்படின்னு கேட்டால் நுண்ண அரசியல் வேண்டும். அந்த நுண்ண அரசியலை நம்ம என்ன செய்யணும்? அவருடைய Ambedkar என்ன பண்ணுறது, கள போராட்டம் நடத்துறாரு, கருத்தியல் போராட்டம் நடத்து. இதை மக்கள் மத்தியில், குழந்தைகள் மத்தியில் நம்ம எத்தனை அறிவு ஜீவிகளே கூட எத்தனை பேர் Ambedkar முழுமையாக படிச்சிருக்காங்க? படிச்சுட்டு அவங்க என்ன மக்கள் மத்தியில் கொண்டு போய் பரப்பியிருக்காங்களா? கிடையாது. கற்பின்னு தானே எடுத்தோன்னே ஆரம்பிக்கிறார். கற்பின்னா என்ன அர்த்தம்? ஆர்டர் போடுறாரு, நீ படி, கல், நீ முதல்ல படி, படித்ததுக்கப்புறம் மற்றவங்க சொல்லிக் கொடு, அதுக்கப்புறம் கிளர்ச்சி செய், ஒன்றுபடு அப்படின்ற விஷயத்தை சொல்கிறார். இதெல்லாம் நாம் புரிந்து கொள்ளாமல், இதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டு அடுத்த தலைமுறைக்கு சொல்லி கொண்டு போனால் மட்டுமே இந்த Ambedkar நிறுத்தின அந்த தேரை நம்ம என்ன செய்ய முடியும், முன்னாடி இழுத்து கொண்டு போக முடியும் அப்படின்றது. அதனால் வந்து குறிப்பாக 10 லட்சம் மக்களை ஒன்று திரட்டி என்ன பண்ணார், கடைசியில் பௌத்தத்திற்கு போனார். நம்ம போகிறோமா, ஒரு வேலை கிடைச்சோன்னு என்ன ஆயிரும், திருப்தி ஆயிரும். Pay back to the society அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பே இருக்குது. நீங்கள் இங்கே இருக்க படித்த உயர்ந்த எல்லாத்துலேயும் மேல் நோக்கி வந்த தலித்துகளே கூட பின்னாடி இருக்க தலித்துகளை கை கொடுக்குறோமா அப்படின்னா சத்தியமாக கிடையாது. ஏன்னா அதெல்லாம் நம்ம இதெல்லாம் செஞ்சால் ஒழிய இந்த தலித் சுதந்திர போராட்டம் என்பது ஓரளவுக்கு மேலே வர முடியும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இது போல் நிறைய 9 இதில் விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகிறாரு. சில விஷயங்களை மட்டும் உங்களோட பகிர்ந்து கொண்டு, அந்த Ambedkar சவுதார் குளத்தில் தண்ணி எடுக்கிறது அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. கிட்டத்தட்ட 10,000 மக்களை ஒன்று திரட்டி போராடி தண்ணீர் கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் மன உளைச்சலுக்கு ஏற்பட்டு இது போல் நிறைய இந்துக்களும் அதே போல் இந்த கோவில் நுழைவு போராட்டங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காந்தி இருக்காப்ல, உத்தமர் காந்தி, ஆன்மீகவாதி உத்தமர் என்னன்னு மகாத்மாலாம் சொல்லிட்டு இருக்க. நீங்கள் பாருங்களேன், இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை பாருங்களேன். என்ன அப்படின்னா, எந்த சனாதனத்தை காந்தி உயர்த்தி தூக்கி பிடிச்சாரோ அந்த சனாதனவாதியால் தான் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஒருவேளை தலித்துகளுக்கு அவர் உதவி செஞ்சு சப்போர்ட் பண்ணியிருந்தா கூட தலித்துகள் இருந்தாலும் என்ன செஞ்சிருப்பாங்க, காப்பாற்றிருக்கலாமோ அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படுது. அதனால் சனாதனம் என்பது என்ன செய்யும், கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளாம் கொண்டுடும். அதுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம காந்தியை கூட சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் வைக்கம் போராட்டமாக இருக்கட்டும், இன்னொன்று அடையாளத்தை தேடி ஒரு போராட்டம் உண்மைதான். இன்றைக்கும் பாருங்கள், ஆதி ஆந்திரான்றோம், ஆதி திராவிடர்ன்றோம், அதே சமயம் பஞ்சமன்னு சொல்கிறோம், பறையர்னு சொல்கிறோம். இன்றைக்கி தான் ஒரு ஒற்றை சொல் Dalit என்ற ஒரு சொல்லை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இதுலேயும் பல குழப்பங்கள்லாம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. நம்ம எந்த சொல்லை கையாடல் பண்ணுறது? அந்த இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Dalit என்ற சொல்லாடல் வந்து பரவலாக பரவிக்கிட்டு இருக்குது. சரி, இதுலேயும் வந்து யார் யார் என்ன மாதிரியான சொல்லியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை விளக்கி கொண்டே போகிறேன். அந்த பஞ்சமன் பறையன் என்ற சொல்லு வேணாம். MC ராஜா என்ன பண்ணுறாரு, 1920 சட்டமன்றத்திலே பதிவு பண்ணுறாரு. என்ன பதிவு பண்ணுறாரு அப்படின்னா, ஆதி திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் வாழக்கூடிய பூர்வீக குடிகள் ஆதி திராவிடர்கள்னு சொல்லுங்களேன், ஆந்திராவில் வாழக்கூடிய பூர்வீக குடி ஆதி ஆந்திரான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டே போறார். தமிழ்நாட்டில் ஓரளவு இந்த அளவு ஏற்பட்டதற்கு காரணம் பண்டிதர் அயோத்திதாசராக இருக்கட்டும், Ambedkar நமக்கு உதவி செஞ்சிருக்காரு, MC ராஜா, ரெட்டமலை சீனிவாசன், இவங்க எல்லாமே வந்து நம்மளுடைய விடுதலைக்காக போராடி இருக்காங்க என்பது ரொம்ப முக்கியமான விஷயமாக இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே கடைசியாக போலிகளை எதிர்த்து ஒரு போராட்டம். இங்கே போலின்னு யாரை சொல்கிறாரு? தீண்டாமை ஒழிப்புக்கு காந்தி தலித்துகள் கூட இருந்து கழுத்தறுத்தாரா இல்லையா? அந்த போலிகளை எதிர்த்து ஒரு போராட்டம், சமத்துவத்தை தேடி ஒரு போராட்டம். Ambedkar இந்து மதத்தை கைவிட்டது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல தான் எல்லா மதத்தையுமே ஆராய்ச்சி பண்ணுறாரு. இஸ்லாமுக்கு போகலாமா, சீக்கியத்துக்கு போகலாமா, கிறிஸ்துவத்துக்கு போகலாமா அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இடத்துல தான் முருகுபாண்டி ஐயாவினுடைய ஒரு கவிதை வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் கூட எழுதியிருப்பார் Dalit அப்படின்றது. இந்த பார்ப்பன மந்திரம் திருநீர் பூசியது, கீதையை தந்தது இந்து என்றது. இந்த ஞானஸ்நானம் சிலுவையை குறியிட்டது, பைபிளை தந்தது கிறிஸ்தவன் என்றது. இந்த களிமா என்னை சுன்னத் செய்து குல்லாவை அணிவித்தது, குர்ஆனை தந்தது முகமதியன் என்றது. எல்லா சடங்குகளிலும் என் சட்டைதான் மாறியது, என் சாதி என்னவோ இன்னும் பறையனாகவே இருக்கிறது. Ambedkar உக்கு அப்பவே தெரிஞ்சிருக்க, நீ எந்த மதத்துக்கு போனாலும் அதனுடைய ரூட் வேர்டு எங்கே இருக்க, இந்து மதத்தில் இருக்கு. இன்னும் இப்போ மார்க்சியமே பாருங்க, அவ்வளோ பெரிய தத்துவம் ஏன் இந்திய அளவில் வெற்றி பெறலை அப்படின்னா, இங்கே தான் நான் சொன்ன மாதிரி திமிங்கலம் இருக்கே, நீ என்ன கோட்பாடு கொண்டு வந்தாலும் கபலீகரம் பண்ணிருமே. அதனால் இதை எதிர்த்து போராடாமல் நம்ம எதுவுமே செய்ய முடியாது. அதனால தான் Ambedkar தெளிவாக பௌத்தத்தை கூட ஸ்டடி பண்ணியிருக்காரு. 1950கள் வரை பௌத்தத்தை கூட ரிசர்ச் பண்ணி தான் அவர் வந்து இந்து மதத்தை மிக குறைவான விஷயங்கள் தீமை இருக்கிற மதமாக பௌத்தம் இருந்ததுனால தான் அதை கூட ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த அடிப்படையில் Ambedkar இந்த அளவு கொண்டு வந்து நிறுத்தின அந்த தேரை நாம் அடுத்து கொண்டு செல்லணும்னா முதலில் அவரை நாம் படிக்க வேண்டும், அவரை புரிந்து கொள்ள வேண்டும், அடுத்த சந்ததிகளுக்கு கொண்டு போக வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த புத்தகம் நான் இதுக்கு இப்போ தான் பார்க்குறேன், ஐயா கொடுத்தாரு, படித்தேன், சுதந்திர போராட்டம். இந்த மாதிரி புத்தகத்தை பள்ளியில் பாடமாக வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். நுட்பமாக நான் மேலோட்டமாக படிச்சிருக்கேன், இன்னும் நுட்பமாக இதெல்லாம் படிக்கணும். நுட்பமாக படிச்சிங்கன்னா ஐயா கிட்டத்தட்ட 10 புத்தகம் எழுதியிருக்காரு ஓய்வு பெற்றதுக்கப்புறம், ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அவருடைய ரிசர்ச் மெத்தடாலஜி எல்லாம் நமக்கு பயன்படும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.